ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வர காத்திருக்கின்றது. நான் தருவதை நீ ஒரு பொழுதும் தட்ட நினைக்காமல் அலட்சியம் செய்யாமல் உள்வந்ததன் காரணமாக நீ எனக்கு கொடுத்த மதிப்பினை நான் உனக்கு கிடைக்கும்படியும் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களுக்கு எல்லாம் பதிலடியாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையை தேடி வரக்கூடிய நேரம் இது. எந்த ஒரு செயலும் எளிதல்ல, எளிதாக கிடைக்கும் எதிலும் மதிப்பு இருக்காது. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் கடினமாக இருந்திருக்கின்றது. அந்த கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு மதிப்பை கூட்டித்தரக்கூடியதுதான். என் அன்பு குழந்தையே, யாரை நம்பியும் யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது என்பதை நான் சொன்னது உன் நினைவில் இருந்திருக்கின்றது. அதனால் இப்பொழுது அனைவரிடமும் அன்போடும் பாசத்தோடும் பரிவோடும் பழக ஆரம்பித்திருக்கின்றாய். அடுத்தவருடைய வாழ்க்கையை உலுக்க நினைத்தால் நம்முடைய வாழ்க்கை உருக்குலைந்துவிடும் என்பதை ஒவ்வொருவரும் மனதில் நினைத்து செயல்பட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை உலுக்க நினைக்கும் அவர்கள் அவர்களுடைய திட்டங்கள் அனைத்தும் பயனற்று போகும். என் அன்பு குழந்தையே, மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி என்னால் பேச தெரியவில்லையே என்று ஆதங்கப்படுகின்றாயா? நீ பேசுகின்ற விஷயங்களை தவறாக பெரிதாக புரிந்து கொள்ளவில்லை என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. எப்பொழுதும் உனக்கு பேச தெரியாத இடங்களில் மௌனமாக இருந்துவிடு. மௌனம் பேசுவதை காட்டிலும் மிகவும் சிறப்பான ஒன்று. வாதாட பலருக்கும் தெரிகின்றது, உரையாட சிலருக்குத்தான் தெரியும். அமைதி மட்டுமல்ல, புயலும் சேர்ந்ததுதானே வாழ்க்கை. மனிதனின் மிகப்பெரிய எதிரியே கோபமும் கடனும் தான். இந்த இரண்டு எதிரிகளும் உன்னுடைய வாழ்க்கையில் நுழையாதவாறு நீ பார்த்து கொள்ள நீயே விரும்புகின்றாய். உன்னுடைய விருப்பத்திற்கு நான் துணை புரிவேன். கடன் இல்லாத வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாகவும் தருவேன். எல்லோரும் நல்லவர்கள் என்று நீ நினைப்பது தவறு இல்லை. ஆனால் எல்லா நேரமும் அவர்கள் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தவறு. அவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு அவர்களுக்குள்ளும் மாற்றங்கள் வருகின்றது. அதை புரிந்து கொள்ளாமல் எல்லா நேரமும் உனக்கு சாதகமாக இருந்து விடுவார்கள் என்று நீயும் நம்பக்கூடாது. உன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல உன்னுடைய செயல்கள் மாறுபடுவது போல பிறருடைய சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல அவர்களுடைய செயல்களும் மாறத்தான் செய்யும் என்பதை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எல்லோரும் எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரியாக சிந்திப்பதும் கிடையாது, செயல்படுவதும் கிடையாது. மாற்றங்கள் என்பது எண்ணங்களிலும் நிகழ்ந்தபடியேதான் இருக்கின்றது. எல்லோரும் நினைப்பது போல வாழ வேண்டும் என்று எல்லாம் கவலைப்படாதே என் குழந்தையை. யார் என்ன நினைத்தாலும் யாரையும் ஏமாற்றாமல் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ உண்மையாக வாழ்ந்தால் அதுவே போதுமானது.
பொறுமை என்றுமே பெருமை தரக்கூடிய ஒன்று. அப்பேற்பட்ட பொறுமை உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்தபடி இருக்க வேண்டும். வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று எல்லாம் வருந்தாதே. நீ போராடி கொண்டிருப்பதே உனக்கு வெற்றிதான். வாங்க தெரிந்த மனதிற்கு கொடுத்து உதவும் பழகக்கூடிய குணமும் இருக்க வேண்டும். எல்லா வளமும் பெற்று நீ சந்தோஷமாக வாழ என்னுடைய ஆசிகள் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அன்பான முகம், அருமையான புன்னகை, இறைவனின் வடிவம், இவை இரண்டும் எப்பொழுதும் உன்னிடம் நிலைத்து இருக்கும்படி பார்த்துக்கொள். அன்பை அள்ளிக்கொடு, ஆனந்தமயமாய் உன்னுடைய மனம் ஆகும். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டுமானால் உனக்குள் இருக்கக்கூடிய பொறுமையும் நிதானமும் அதிகரிக்க வேண்டும். அழகில் மயங்கி விடுவது எளிது, ஆனால் பாசத்தில் கடைபிடித்து வாழ்வது என்பது அரிது. பாசத்தோடு அன்போடு இரண்டையும் உண்மையோடு வெளிக்காட்டினால் உன்னுடைய வாழ்க்கை நலமானதாக இருக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.